முழுக்க முழுக்க விவசாயிகள் பயனடைய வேண்டும். ராமநாதபுரம் மாவட்ட மக்களுக்கு தங்குதடை இல்லாமல் குடிநீர் கிடைக்க வேண்டும். ஆக இதற்காக 14,000 கோடி தமிழ்நாடு அரசு நிதியிலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த திட்டத்தை புதுக்கோட்டை மாவட்டத்திலே அறிவிச்சவர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்கள் முன்னிலையிலே இந்த திட்டத்தை நான் துவக்கி வைத்து முதற்கட்டமாக 700 கோடி ஒதுக்கப்பட்டது, பணி துவங்கப்பட்டது. அங்கே பிரம்மாண்டமான கால்வாய் அமைக்கின்ற பணி, 6.5 டீம்ஸ் தண்ணி, 6000 கனஅடி தண்ணி அந்த கால்வாய் வழியாக நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டம் வரை வருவதற்கு அந்த திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். திரு ஸ்டாலின் அவர்களே, தமிழகத்தில் விவசாயிகளுக்காக இவ்வளவு கோடி நிதி ஒதுக்கீட்டது கிடையாது. அந்த நிதியை இந்த மாவட்ட மக்களுடைய நலன் கருதி, விவசாயிகளுடைய நலன் கருதி இந்த திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம், அண்ணா திமுக கட்சி. ஆனால் அந்த திட்டத்தையும் முடக்கி விட்டார்கள். அந்த திட்டத்தையும் முடக்கி விட்டார்கள். அவர்களெல்லாம் உங்களை நோக்கி வாக்குகள் சேகரிக்க வருவார்கள். கேளுங்கள், இவ்வளவு பெரிய திட்டம், எங்கள் கனவில் கூட நினைத்து பார்க்காத திட்டம், காவிரி குண்டாறு திட்டம். அப்படிப்பட்ட திட்டத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் காலகட்டத்தில் ஒரு விவசாய காலகட்டத்தில் கொண்டு வந்த திட்டத்தை ஏன் முடக்கிறீர்கள் என்று கேள்வி கேளுங்கள். இன்றைய அதிமுக அரசாங்கம் இருந்தால் இந்த திட்டம் உறுதி பெற்றிருப்போம். இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு காவிரி தண்ணீர் கிடைத்திருக்கும். அதை தடுத்து நிறுத்தியது புதிய திமுக அரசு, திரு ஸ்டாலின் அரசு. சிந்தித்து பாருங்கள், இவர்களெல்லாம் நன்மை செய்வார்கள், இவர்களுக்காக நீங்கள் வாக்களிக்க போறீர்கள். இங்கே வந்திருக்கிறீர்கள், யாரும் வாக்களிக்க மாட்டார்கள். வெளியே வீட்டிலே இருக்கிறார்களோ அங்கே போய் நீங்கள் சொல்லுங்கள், எடுத்து சொல்லுங்கள். அதிமுக வெற்றி பெற்று வந்தால்தான் இந்த திட்டம் தொடரும், இல்லாவிட்டால் இந்த திட்டத்தை முடக்கி விடுவார்கள். இன்றைக்கு முடக்கி விட்டாங்க. இந்த திட்டம் தொடர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு சகோதரப்பா ஜெயபா ஜெய பெருமாள் வெற்றி பெற வேண்டும். வேண்டும் என்று திட்டமிட்டு விவசாயிகளை அலட்சியப்படுத்தி, ராமநாதபுரம் மாவட்ட மக்களை அலட்சியப்படுத்தி, இந்த மக்களுக்கு துரோகம் செய்கின்ற விதமாக இந்த அற்புதமான பெரிய திட்டத்தை இன்றைக்கு முடக்கி இருக்கிறீர்களே, நியாயமா? இதே அரசியல் செய்யலாமா? அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்கலாமா? ஒரு அரசாங்கம் மாறி வந்தா, நல்ல பல திட்டங்களாக இருந்தால், அது மக்களுக்கு நன்மை பயக்க திட்டமாக இருந்தால், அதை தொடர்ந்து செயல்படுத்தினால் அது ஒரு நல்ல அரசாங்கமாக இருக்கும், அது ஒரு நல்ல முதலமைச்சராக பார்ப்பார்கள். ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு கடினப்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இந்த பிரம்மாண்டமான திட்டத்தை கொண்டு வந்த அதை தடுத்து நிறுத்துகிறீர்களே.